எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய துணையெழுத்து என்ற நூல் குறித்து பேசுவதற்கு திருநெல்வேலி சாராள் தக்கர் கல்லூரியில் முதுகலை தமிழ் இரண்டாம் ஆண்டு மாணவி செல்வி ஸ்.டெபிஷா ஜெஸ்லின் அவர்களை நூல் குறித்து கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி என்ற பாரதிதாசனின் வரிகளுக்கு ஏற்ப புத்தக வாசிப்பை நேசிக்க தூண்டும் இந்த இணையவழி நூல் கருத்தரங்கில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் டெபிஷா ஜெஸ்லின். நான் சாராள் தக்கர் கல்லூரியில் முதுகலை தமிழ் இரண்டாம் ஆண்டு பயின்று கொண்டிருக்கிறேன். இந்த இணையவழி நூல் கருத்தரங்கில் நான் பேச எடுத்துக்கொண்ட புத்தகம் எதுவென்றால், எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களுடைய கட்டுரை தொகுப்புகள்ல ஒன்றான துணையெழுத்து அப்படிங்கிற அந்த நூலை பத்தி தான். இந்த நூலை குறித்து நான் பேசுறதுக்கு முன்னாடி இந்த நூலோடைய ஆசிரியரான எஸ்.ரா அவர்களை பத்தியும் அந்த நூலோட தனித்துவம் பத்தியும் நான் சொல்லிட்டு இந்த நூலை பத்தி விரிவா பேசலாம்னு இருக்கிறேன். எஸ்.ரா அவர்களை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு எழுத்தாளர். இவர் வந்து சிறுகதைகள் மட்டும் இல்லாம நாவல், நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு துறைகள்ல கடந்த 27 ஆண்டுகள்ல முழு நேர எழுத்தாளரா செயல்பட்டுட்டு வராரு. இவர் வந்து 9 நாவல்கள், 20 சிறுகதை தொகுப்புகள், குழந்தைகளுக்கான 21 புத்தகங்கள், அப்புறம் 24 கட்டுரை தொகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படைப்புகளை இலக்கிய உலகத்துக்காக எழுதி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து 2 நேர்காணல் தொகுப்புகளும் இவர் வந்து இவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 2018ஆவது ஆண்டு வந்து சஞ்சாரம் அப்படிங்கிற நாவலுக்காக இவர் வந்து தமிழ் மொழி பிரிவுல சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்கிறாரு. இப்போ இந்த நூலோட தனித்துவம் பத்தி பார்த்தோம் அப்படின்னா, இந்த நூலோட தனித்துவம் பத்தி எஸ்.ரா அவர்களே இந்த நூலுடைய பின்புறத்துல வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நூலின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் படித்து முடிக்கும் போது நமது பார்வை சற்று விசாலமாகிறது, மனதின் கசடுகள் நீங்கி எல்லாருடனும் உறவு கொண்டாட வேண்டும் என்ற வேட்கையை தூண்டுகிறது, சக மனிதனின் மேல் இதுவரை இல்லாத ஒரு பரிவு வருகிறது, இதுவே துணையெழுத்து நூலின் தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூலோட தனித்துவம் பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த நூலோட ஒவ்வொரு அத்தியாயம், இதை வந்து நான் முதல்ல தனித்துவம் சொல்லும்போது நான் நம்பல. ஆனா ஒவ்வொரு அத்தியாயங்களும் நம்ம வாசிக்கும் போது ஒவ்வொரு அத்தியாயங்களும் அவர் சொல்லியிருக்க விஷயங்களும் அடுத்த அத்தியாயத்துல வந்து, அதாவது அடுத்த தலைப்புல வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து நமக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தலைப்புகளின் கீழேயும் நம்ம ஒவ்வொரு வாழ்க்கை பாடங்களை வந்து நம்ம படிச்சுக்கலாம். அந்த மாதிரி இவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில அவர் சந்திச்ச மனுஷர்களை பத்தியும் அது மூலமா அவருக்கு கிடைச்ச அனுபவம் பத்தியும் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அதாவது இப்போ இந்த நூலை பத்தி சொல்லணும் அப்படின்னா இது வந்து மொத்தம் 50 தலைப்புகள் இருக்கு. இது வந்து எஸ்.ரா அவர்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையில சந்திச்ச ஒவ்வொரு மனுஷர்களை பத்தி இந்த ஒவ்வொரு தலைப்புகளின் கீழே கொண்டு வந்திருப்பாரு. அது ஒரு விஷயத்த ஒரு சாதாரண மனுஷன் பாக்குறதுக்கும் ஒரு எழுத்தாளன் பாக்குறதுக்கும் ஒரு நிறையவே வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது நம்ம இப்போ சாதாரண மனுஷர்கள் பார்த்தோம் அப்படின்னா இப்போ மரத்துல ஒரு இலை அசையுது அப்படின்னா சாதாரணமா அசையுதுன்னு சொல்லிட்டு விட்டு போயிடலாம். ஆனா வந்து ஒரு எழுத்தாளர் பார்க்கும்போது அது வந்து இது வந்து இலக்கியத்தை கூட எப்படி நம்ம ஒப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து அதற்கு ஒரு கதை உருவாக்கி, இப்போ இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி பேசின அவங்க சொன்னாங்க, அதாவது தபால் பெட்டிக்கும் ஒரு பையனுக்கும் உள்ள தொடர்பு. அதாவது தபால் பெட்டி உண்மையாவே பேசியிருக்காது, ஆனா வந்து எப்படி அந்த தபால் பெட்டிக்கும் அந்த பையனுக்குள்ள உறவு பத்தி இந்த லெட்டரோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி அதுல சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு எழுத்தாளன் அதை பார்க்கும்போது அந்த பார்வையே வித்தியாசமாகுதுல்ல, அதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு அத்தியாயங்களும் நம்ம வாசிக்கும் போதும் இதை வந்து எந்த மனுஷனை பத்தி சொல்லியிருப்பாங்க, அடுத்த தலைப்பின் கீழே எந்த மனுஷனை பத்தி சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப ஒரு ஆர்வமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம அவர் வாழ்க்கையில தினம் தினம் அவர் சந்திக்கிற மனுஷங்களை பத்தி, அவங்க மூலமா தனக்கு கிடைக்கிற அனுபவங்களை பத்தி, இதை பத்தி ரொம்ப அழகாவே எஸ்.ரா அவர்கள் வந்து ஒவ்வொரு தலைப்புகள் கீழே சொல்லியிருப்பாரு. அது நிறைய மனுஷங்களை அவர் வாழ்க்கையில சந்திச்சிருப்பாரு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த நூல்ல வந்து எதெல்லாம் பத்தி சொல்லியிருக்காரு அப்படின்னா, செய்தித்தாள்ல வந்து மருத்துவ விளம்பரத்தை பார்த்து ஒரு வாட்ச்மேன் வந்து மாசம் மாசம் அதுக்கு தன்னால முடிஞ்ச ஒரு உதவியை செய்யறாரு. அது மட்டும் இல்லாம தேஜஸ் அப்படிங்கிற ஒரு வந்து அவங்க அப்பாவோட கட்டாயத்தின் பேர்ல ஊர்ல வந்து எல்லார்டையும் கடன் வாங்கி அவ வந்து எவ்வளவு கடன் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட வீட்டோட செவுருல வந்து எழுதி வச்சிருப்பா அந்த பெண்ணை பத்தி. அதுக்கப்புறம் வந்து எஸ் அவர்கள் வந்து அவங்க சின்ன பையனா இருக்கும்போது அவங்க ஊர்ல வந்து லாடம் அடிச்சிட்டு இருக்க ஒரு மனுஷன் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து சென்னை ட்ரெயின்ல வந்து ஊசி வித்துட்டு இருப்பாரு, அவரை பத்தி. அது மட்டும் இல்லாம அந்த ஊர்ல வந்து சேவை சங்கம் நடத்தினவர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தா அவர் வந்து ஒரு ஹோட்டல்ல வந்து சாம்பார் வாளியோட நின்றுட்டு இருப்பாரு. அதாவது ஒரு மனுஷனோட வாழ்க்கை வந்து இவ்வளவு சீக்கிரம் மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியத்துல அவர் எழுதியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம பிரமிள் எழுத்தாளரோட அவருக்கு இருந்த அந்த நட்பு உறவு, அதை தாண்டி ஒரு எழுத்தாளர் சந்திக்கக்கூடிய பிரச்சனை, அவமானம், இதெல்லாம் வந்து எந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய வாழ்க்கை மூலமா எழுதியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அவர் எழுத்துலகில இருக்கும்போது அவர் என்னெல்லாம் பிரச்சனை சந்திச்சாரு, அது முக்கியமா வறுமையை பத்தி அவர் வந்து ரொம்ப அழகா ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லியிருப்பாரு. நான் வந்து இவ்வளவு வறுமையில இருந்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இந்த 51 தலைப்புகளும் இந்த அந்த 51 தலைப்புகள்ல வந்து எனக்கு பிடிச்ச ஒரு 2 தலைப்புகளை பத்தி நான் அந்த காணொலியில பேச விரும்புறேன். அதாவது நான் வறுமை பத்தி சொல்லியிருப்பாரு, அப்புறம் வந்து கோபம், அப்புறம் உறவுகள், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களை பத்தி சொல்லியிருப்பாரு. இதோட முதல்ல வந்து எண்ணம் எழுத்தும் அப்படிங்கிற ஒரு தலைப்பை பத்தி சொல்லியிருப்பாரு. அதுல வந்து எதை பத்தி சொல்லியிருக்காரு அப்படின்னா பழைய புத்தகங்களோட அருமையை பத்தி சொல்லியிருப்பாரு. இந்த காலத்துல வந்து புத்தகம் எல்லாமே இப்போ இ புக் எல்லாமே போன்ல மாறிட்டு, ஆனா வந்து இந்த புத்தகங்கள் வந்து ஆனா இந்த புத்தகங்கள்ல வாசிக்கக்கூடிய அருமை வந்து போன்ல வாசிக்கிற அந்த சுகம் கிடைக்காது, புக்ல வாசிக்கிறோட சுகம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதாவது பழைய புத்தகங்களை வந்து அது வந்து பழசாயிடுச்சு சொல்லி தூக்கிதான் போடுறாங்களே ஒழிய அதோட அருமை வந்து மனுஷனுக்கு தெரிய மாட்டேங்கிற மாதிரி இந்த தலைப்பின் கீழே சொல்லியிருப்பாரு. இதை வந்து எதை பத்தி சொல்லுவாரு அப்படின்னா, ஒருத்தர் வந்து புக்கை விற்பாரு. அந்த புக்கை யாரெல்லாம் விற்கிறாங்களோ அந்த புக்கோட அருமையை கேள்விப்பட்டு எஸ்.ரா அவர்கள் வந்து அந்த புக்கை வாங்குறதுக்கு போவாரு. இந்த மாதிரி அவருக்கு எங்கெங்கெல்லாம் புக்கு விற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு எல்லா இடத்துக்கும் போய் அந்த புக்கை வாங்கிட்டு வரதான் அவரோட வழக்கம். இந்த மாதிரி தஞ்சாவூர்ல ஒருத்தர் வந்து புக் விற்காரு, அங்க போய் நீங்க உங்களுக்கு பிடிச்ச புக்ஸை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு புத்தக நண்பர் மூலமா இவருக்கு செய்தி வருது. இவரும் போய் வாங்க போறாரு. தஞ்சாவூர்ல அந்த வீடு வந்து ஒரு பழைய காலத்து வீடு மாதிரி இருக்கு. அந்த வீடுக்கு முன்னாடி கனக விலாசம் 1931 அப்படின்னு சொல்லிட்டு கால அந்த அப்படிங்கிற கால குறிப்பு வந்து கல்ல பொறிக்கப்பட்டிருந்துச்சான். அந்த வீட்டுக்குள்ள போறா. வீட்டுக்குள்ள போனா ஒரு பெரிய ஹால் இருக்குது. இந்த ஹால்ல ஒரு இரும்புலான ஒரு சங்கிலி தொங்கிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு குட்டி பொண்ணு ஓடி வந்து, இல்ல நாங்க அந்த சங்கிலி வந்து நாங்க அந்த ஊஞ்சல் வந்து நாங்க விற்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டோம், இதை வந்து ஒருத்தர் ஆர்டர் பண்ணிட்டு போயிட்டாங்க, 10,000 ரூபாய்க்கு நாங்க விற்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. இவர் சொல்லுவார், நான் வந்து ஊஞ்சல வாங்குவேன், நான் வந்து புத்தகங்களை வாங்க வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அப்போ உள்ள போனா ஒருத்தர் வந்து இந்த எல்லா புத்தகங்களையும் நீங்களே வாங்கிக்கீங்க. இல்ல இல்ல நான் வந்து எல்லா புத்தகங்களையும் வாங்க வரல, இதுல வந்து ஒரு சில புத்தகங்களை பத்தி தான் வாங்க வந்திருக்கேன், ஒரு சில புத்தகங்களை வாங்க வந்திருக்கேன்னு சொல்லி சொல்லுவாரு. அப்போ சொல்லுவாரு, ஏன் இவ்வளவு புக்ஸ் இருக்குது, இவ்வளவு புக்ஸ் நீங்க ஏன் விற்கிறீங்க, இதை வந்து நீங்க ஒரு நூலகமா மாத்துனீங்கன்னா உங்களுக்கு நிறைய பயன் கிடைக்குமே அப்படின்னு சொல்லுவாரு. இல்ல இது வந்து எல்லாமே எங்களோட அப்பாவோட புக்கு, அது வந்து எந்த மாதிரி மொழிகள் இருக்கும்னா ஹிந்தி, அரேபியன், தமிழ்னு சொல்லிட்டு நிறைய மொழிகள் உள்ள புத்தகங்கள்லாம் இருக்கும். ஆனா அந்த வீட்டுல இருந்து அவர் வந்து அந்த புக் வந்து வைக்க விரும்பல. ஏன்னா இது வந்து அவரோட அப்பாவோட புத்தகம், பாரம்பரிய ரொம்ப பாரம்பரியமான சொத்து இது. இதுல வந்து எல்லாத்தையுமே நாங்க வந்து பிரிச்சுக்கிட்டோம். இதுல வந்து நிலம் இருக்கு, தோப்பு இருக்கு, வீடு இருக்கு, எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தரும் பிரிச்சுக்கிட்டோம். இது வந்து எனக்கு இதை கொடுத்துருக்காங்க, நான் இதை வந்து விற்கணும், இப்போ எனக்கு வந்து இதை வச்சுக்க விரும்பல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை வந்து நீங்க 10,000 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க எல்லா புத்தகங்களையும் சேர்த்துன்னு சொல்றாரு. ஆனா எஸ்ரா வந்து எல்லா புத்தகங்களும் தேவையில்ல, ஒரு சில நல்ல புத்தகங்கள் மட்டும் தான் தேவை. அவர் பார்த்ததுல வந்து நிறைய புத்தகங்கள் இருக்கு, அது வந்து பழசாதான் ஆயிருக்குதே ஒழிய ஆனா அந்த கருத்துக்கள் வந்து மாறல. எல்லா புத்தகங்களுமே நல்ல தலைப்புகளின் கீழே உள்ள ஒரு புத்தகமா இருக்குது.
அப்போ வந்து மறுபடியும் மறுபடியும் எஸ்ரா இதை சொன்ன உடனே இந்த புத்தகத்தை ஏன் இவர் விற்க விரும்புறான்னு தெரிஞ்சு அவர்கிட்ட கேட்பாரு, ஏன் இதை வந்து விற்க விரும்புறீங்க, இதை வந்து நீங்க ஒரு பள்ளிக்கு டொனேட் பண்ணலாம், அப்படின்னா இது ஒரு நூலகமா வச்சீங்கன்னா நிறைய பேர் இதை படிச்சு பயனடைவாங்க, இல்ல உங்களை பிள்ளைகளை இதை படிக்க வைக்கலாம்னு சொல்லுவாரு. ஆனா அவர் கொஞ்சம் கோவத்துல சொல்வாரு, இது வந்து எங்க அப்பாவோட புத்தகம், எங்க அப்பா வந்து இந்த பிரிட்டிஷ் காலத்துல இருக்கும்போது ஒவ்வொரு ஊருக்கா அந்த பட்டுப்புடவை விற்க போகும்போது அந்த வித்த காசுல அப்படி கொஞ்சம் கொஞ்சம் புத்தகங்களை வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வந்து அவரே படிப்பாரு, யார்ட்டையுமே சொல்ல மாட்டாரு, பேச மாட்டாரு. இதனால எங்களுக்கு வந்து வீண் செலவு தான். இப்ப எங்க அப்பாவும் இறந்து போன வருஷம் காலமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சொத்தெல்லாம் நாங்க பிரிக்கும் போது இது வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் இப்போ இதை வச்சுக்க விரும்பல, இதை படிச்சு எங்க பிள்ளைங்களும் கெட்டுதான் போவாங்க, எங்க அப்பா இப்படி புக்கை வாங்கி வச்சு என்ன பிரயோஜனம், எங்க அப்பா தானா பேசிட்டு தான் இருந்தாங்களே ஒழிய ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஆனா அந்த புக்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு நல்ல ஒரு வசதி செஞ்சு கொடுத்துருப்பாங்க, நிறைய சாயிர நாற்காலி இருக்கும், காற்றோட்டமான அந்த ஜன்னல் இருக்கும், எல்லா புத்தகங்களும் சீரா அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். ஆனா வந்து இவருக்கு வந்து அந்த புத்தகத்தை வீட்டுல வைக்க விரும்பவே மாட்டாரு. அப்போ வந்து இதை நீங்க ஒரு 1000 ரூபாய் குறைச்சு 900, 9000க்கு நீங்க வந்து எடுத்துக்கங்க, ஆனா எல்லா புத்தகங்களையும் நீங்க எடுத்துட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அப்போ மறுபடியும் மறுபடியும் கேட்கும்போது இவருக்கு வந்து அந்த வீட்டோட உரிமையாளருக்கு கோவம் வந்து, நீங்க வந்து இந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க, நான் ஏன் இதை வந்து இன்னொருத்தவங்களுக்கு டொனேட் பண்ணணும், ஒரு புத்தகத்தோட விலை என்னதுன்னா அந்த காலத்துல இவ்வளோ பவுண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. இதுக்கு வந்து அவர் ஒரு நிலத்தையோ இல்ல ஒரு தங்கத்தையோ எங்களுக்கு வாங்கி வச்சிருந்தா எவ்வளவு ஒரு பிரயோஜனமா இருந்திருக்கும், இந்த புத்தகத்தால இப்ப என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தோட அருமை தெரியாம அவர் பேசிட்டு இருப்பாருன்னு சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது இந்த அவர் யோசிப்பாரு, இந்த புத்தகத்துல இருந்து இந்த வீட்டுல இருந்து ஒரு புத்தகத்தை கூட நம்ம வாங்கிட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டு கடைசியில நினைச்சிருவாரு. இந்த வீட்டுல வந்து அழுக்கு படியில இந்த வீட்டுல உள்ள மனுஷங்களோட மனசுலதான் அழுக்கு படிஞ்சிருக்கு. அப்புறம் ஒரு முக்கியமா ஒரு வரி சொல்லுவாரு, அந்த வரி வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த புத்தகம் பழசாயிட்டு வித்து இதுக்கு ஒரு விலையை நிர்ணயிச்சு விற்கிறாங்களே, மனுஷங்க பழசாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களையே விற்க மாட்டேங்கிறாங்க, அவங்க ஏன் ஒருவேளை அவங்களுக்கு வந்து விலையே அவங்களால நிர்ணயிக்க முடியலையோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கொஞ்சம் வருத்தத்தோட பேசுவார். ஏன்னா ஒரு புத்தகத்தை இவ்வளவு புத்தகங்கள் இருக்குது, இதை சேர்க்கறதுக்கு அந்த மனுஷன் எவ்வளவு பாடுபட்டிருப்பாரு, ஏன் அவங்க விற்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. அப்புறம் வாங்காம போயிடுவார். நான் வந்து சென்னைக்கு போயிட்டு நான் உங்களுக்கு வந்து இதுக்கு பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. ஒரு சில வாரங்கள் கழிச்சு திருவல்லிக்கேணி பிளாட்ஃபார்ம் பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த புத்தகங்கள்லாம் அங்க ஒரு குப்பை மாதிரி குவியலா போட்டு 20 ரூபா 50 ரூபான்னு சொல்லிட்டு விற்கிறதுக்காக போட்டிருப்பாங்க. அப்போ வந்து இவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, இந்த மனுஷன் ஒரு புத்தகத்தோட அருமை தெரியாம இப்படி பிளாட்ஃபார்ம்ல போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்த விட்டு கடந்து போவார். இந்த இடத்துல வந்து ஒரு அந்த புத்தகத்தோட மதிப்பை பத்தி, அந்த புத்தகத்தோட மதிப்பு தெரியாம இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. அப்புறம் இன்னொரு தலைப்பு பார்த்தோம் அப்படின்னா கோபம் அப்படிங்கிற தலைப்பு. வெறும் கோபம் அப்படிங்கிற தலைப்பு கீழே அவர் வாழ்க்கையில பட்ட அந்த அனுபவம், அது மட்டும் இல்லாம கோபத்தால என்ன தீமை, கோபம் வந்து எந்தெந்த மாதிரி இடத்துல எல்லாம் வருது அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருப்பாரு.
கோபத்துக்கு நம்ம எஜமானா இருக்கணும். அதாவது கோபத்தை வந்து நம்ம அடிமை மாதிரி வச்சிருக்கணும். நம்ம வந்து அதை எப்பவுமே ஒரு கட்டுக்குள்ள வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம நினைச்சதை அடையலாம். நம்ம அதிகமா கோபப்படும் போது வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்த இழக்கிறோம். அது மட்டும் இல்லாம நமக்கு பிடிச்சமானவங்க வந்து நம்மளை விட்டு போயிருவாங்க அதிகமா நம்ம கோபப்படும் போது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. குதிரை, அதாவது கோபத்தை வந்து குதிரை மாதிரி நம்ம வந்து கடிவாளம் போட்டு அதை நம்ம கட்டுக்குள்ள வச்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. அது நம்ம கண்ட்ரோல் மீறி போயிட்டு அப்படின்னா அது வந்து ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது கோபத்தினால அவர் வாழ்க்கையில ஏற்பட அந்த கஷ்டங்கள் அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்டை பத்தி சொல்லியிருப்பாரு. இப்ப நம்ம வாழ்க்கையிலுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோபத்தோட இன்சிடென்ட்டை பத்தி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நிறைய விஷயங்கள் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா இந்த விஷயத்துக்கு நம்ம கோவப்பட்டுக்கவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து கோபப்பட்டு நிறைய உறவுகளை சில விஷயங்களை நம்ம இழந்திருப்போம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 20 விஷயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு 18 விஷயம் நம்ம தேவையே இல்லை அப்படிங்கிறதுக்காக கோபப்பட்டிருப்போம். மீதி 2 விஷயத்துக்காக நம்ம கோபப்பட்டுக்கவே மாட்டோம். இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் அந்த கோபத்தை பத்தி சொல்லலாம். சிலர் வந்து அவங்களோட பாதுகாப்புக்காக கோபப்படுவாங்க. சிலர் வந்து அவங்கள பெரிய மனுஷங்களை காட்டுறதுக்காக கோபப்படுவாங்க. எப்பவுமே சிரிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா அப்பதான் நம்மளை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய அதிகாரத்துல இருக்கலாம் அப்படிங்கிற இதுல வந்து அவங்க கோபப்படுவாங்க. ஆனா கோபப்படுறதுனால வந்து நம்ம உடல் நல பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம நிறைய உறவுகளை இழக்கிறோம்னு சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் இந்த தலைப்பு கீழே சொல்லியிருப்பாரு. அது ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பழக்கடைக்கு பழம் வாங்க போவார். அப்ப வந்து ஒரு ஆப்பிளோட விலை கேட்பாரு. அவர் வந்து விலையை சொல்லுவார். அடுத்து திராட்சை பழத்தோட விலை என்னன்னு கேட்கும்போது அவர் கோபத்துல நீ எல்லாத்துக்குமே விலை கேட்டுட்டு இருக்க, நீ வாங்கவா போற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டுவாரு. அப்புறம் சரி இது தக்காளியோட விலை என்னன்னு சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் கேட்கும்போது அவர் மறுபடியும் கோபப்பட்டு நீ எல்லாத்துக்குமே விலை கேட்டுட்டு இருக்க, நீ எதுவும் வாங்க மாட்ட, போ தூர அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரட்டி விடுவார் அந்த பழக்கடைக்காரர். இந்த மாதிரி ஏன் ஒரு காரணமே இல்லாம நம்ம வந்து கோவப்படுறேன்னு சொல்லிட்டு அவருக்கு எஸ்ரா வந்து ரொம்ப வருத்தமாயிரும். வீட்டுல போய் இதையே நினைச்சிட்டு இருப்பாரு. அப்போ வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி தேவையில்லாம கோவப்படுறதுனால என்னெல்லாம் விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பத்தியும், அதாவது நம்ம பிடிச்சமானவங்க நம்மகிட்ட கோவப்படும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், அதை பத்தியும் இந்த தலைப்பு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, கோபம் வந்து மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல தெய்வங்களுக்கும் வருது. அதாவது கடவுளோட கோபம் தான் மனுஷனோட மூணாவது அறிவை மூணாவது கண்ணை திறக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரிஷிகளுக்கும் கோபங்கள் வருது. ஏன் இயேசுநாதர் கூட தேவாலயத்துல அந்த கள்ளர்கள் கூட தேவாலயம் வந்து கள்ளர்களோட கூடாரம் ஆயிட்டுன்னு சொல்லி சொல்லும் போது கோபப்படுவார். அந்த இடத்துல சாட்டையால் எடுத்து அந்த உள்ள வித்துட்டு இருக்கவங்க எல்லாம் அடிச்சு இது வந்து என்னோட வீடு, என்னோட வீட்டை வந்து நீங்க வந்து கள்ளர் குகையாக்காதீங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு வெளியே அனுப்புவாரு. இந்த மாதிரி இடத்துல ஆண்டவருக்கும் கூட கோபம் வந்துருக்குது அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல வந்து கோபம் வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து ஆண்டவரோட அந்த ஆலயத்தை வந்து அவங்க வந்து விக்கிரக ஒரு ஸ்தாபமா மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில இடங்கள்ல வந்து கோபம் வந்து நன்மையா முடியும். கோபப்படுறதுனால அந்த இடத்துல வந்து ஒரு நன்மை நடக்கும். சில இடங்கள்ல கோபப்படுறதுனால தீமை நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து கோபப்படுற ஆசிரியர் வந்து ஒரு மாணவனுக்கு கோபப்படுறாரு அப்படின்னா அவனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அதே இது ஒரு மாணவன் ஆசிரியர்கிட்ட கோபப்படுறான் அப்படின்னா அது அவனோட வாழ்க்கையை வந்து அழிவு நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த இடத்துல அவனோட கோபம் வந்து தீமையை தான் அவனுக்கு கொடுக்குது. இந்த மாதிரி கோபத்தால வந்து என்னெல்லாம் நடக்குது, கோபம் வந்து இந்த கோபம் அப்படிங்கிற பாடத்தை நம்ம கடந்து போயிடணும். அதை வந்து நம்ம கண்ட்ரோல், அத கோபத்தை வந்து நம்மளும் கண்ட்ரோல் பண்ண விடக்கூடாது, நம்ம அதை வந்து கட்டுக்கோப்பா வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அந்த எழுத்துலகில வந்து அவர் பட்ட அந்த அவமானம், வறுமை, அது மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்களை பத்தி இந்த துணையெழுத்து அப்படிங்கிறதுல சொல்லியிருக்காரு. இதுல ஒவ்வொரு தலைப்புகளையும் நான் விளக்கினேன் அப்படின்னா எனக்கு வந்து நேரம் போதாது. ஏன்னா வந்து அவ்வளவு விஷயங்கள் வந்து ஒவ்வொரு தலைப்புகளையும். அதனால அந்த புத்தகத்தை வந்து எல்லாருமே வாங்கி படிக்கக்கூடிய புத்தகம். உண்மையில எனக்கு இந்த புத்தகம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது நாவல் வாசிச்சிருப்போம், எல்லாரும் சிறுகதைகள் வாசிச்சிருப்போம், குழந்தைகளோட புத்தகங்கள் கூட வாசிச்சிருப்போம். ஆனா வந்து கட்டுரை தொகுப்பு எல்லாரும் வாசிச்சிருப்போமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. அது நானே வாசிச்சது கிடையாது. அதனால அந்த தலைப்பு வந்து ஒரு வித்தியாசமா இருந்தது. அதாவது ஒரு வாழ்க்கை அனுபவத்தையும் ஒரு வாழ்க்கை பாடத்தையும் இந்த நூல் மூலமா நம்ம கத்துக்கலாம். அதனால இந்த புத்தகம் வந்து எல்லாருமே கண்டிப்பா வாங்கி படிங்க. இந்த இணைய வழி நூல் கருத்தரங்களை மீண்டும் எனக்கு ஒரு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. சிறப்பான அந்த நூல் குறித்த கருத்துரை. ஏன்னா வாழ்க்கையினுடைய அனுபவத்தை, பாடத்தை வழங்குகின்ற அந்த நூல். நான் எழுத்தாளர்களுடைய பார்வை எப்பொழுதும் வேறுபட்டது. அப்படிதான் அந்த நூலை அவர்கள் அழகாக தொடங்கினார்கள். நாமும் ஒரு எழுத்தாளராக ஒவ்வொன்றையும் பார்ப்பதற்கு ஒரு பயிற்சி அளிக்கின்ற நூலாகவும் நாம் அதை எடுத்துக்கொள்ள முடியும். அவைகள் ஒரு வகையில் கதை சொல்கின்றது. அது எழுத்துக்கு துணை நிற்கின்ற எழுத்துக்கள். அதனாலதான் அந்த நூலுக்கு அப்படி ஒரு பெயர் வைத்திருப்பார். மிக அழகாக அந்த நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சி அல்லது ஒவ்வொரு பொருள் அது எத்தகைய மதிப்பு வாய்ந்தது என்பதெல்லாம் எடுத்துரைத்து பேசிய டெபிசா ஜெஸ்லின் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.